விகிதமுறு எண்ணாக்குக. 7 + √6 divided by 3 - √2. இதை வந்து விகிதமுறு எண்ணாக நம்ம வந்து மாற்றணும். எப்படி மாற்றலாம்? இப்போ 7 + √6 divided by 3 - √2 அப்படின்னு இருக்கிறத இந்த கீழே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த நம்பர் 3 - √2ன்னு இருக்கிறத 3 + √2 அப்படிங்கிறதையும் கீழே அதோட மதிப்பு மாறாமல் இருக்கிறதுக்காக 3 + √2 அப்படின்னு போட்டால் இந்த 7 + √6 divided by 3 - √2 அப்படிங்கிறது மதிப்பு மாறாது. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா 7 + √6 3 + √2 கீழே என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த ஃபார்முலா பாருங்களேன், இது வந்து a - b அதுக்கப்புறம் a + b அப்படிங்கிற ஒரு பேட்டர்னில் இருக்க மாதிரி தெரியும். அப்போ நமக்கு ஏற்கனவே ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா அப்படின்னா a - b into a + b அப்படின்னா a square minus b square அப்படின்னு ஒரு ஃபார்முலா தெரியும் அல்ஜீப்ரால். அப்போ நம்ம அதே போல் இங்கே எழுதலாம். எப்படி எழுதலாம் அப்படின்னா 3 square minus √2 √2 square அப்படின்னு எழுதலாம். ஸோ அப்படி எழுதுகிறப்ப என்ன ஆகும்? அடுத்த ஸ்டெப்பு 7 + √6 அதுக்கப்புறம் 3 + √2, இதை 3 ஸ்கொயர் பண்ணால் 9ன்னு வரும். √2 ஸ்கொயர்டை ஸ்கொயர் பண்ணால் √2ன்னு வரும். இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன இருக்கும் அப்படின்னா, இங்கே 7 இருக்கா, இதை இது கூட நம்ம பெருக்கலாம், 21 21 வந்துடும். அதே 7ஐ √2ஓட பெருக்கணும்னா 7 √2 அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் ப்ளஸ் இங்கே √6 இருக்குது, 3 இருக்குது, இப்போ 3 √6. அதுக்கப்புறம் இங்கே √6 இருக்குது, இங்கே √2 இருக்குது. அப்போ இது ரெண்டையும் நம்ம பெருக்கணும், என்னென்ன கிடைக்கும்னா √12 அப்படின்னு கிடைக்கும். கீழே 9 - 2னா 7, 9 - 2னா 7 அப்படின்னு கிடைக்கும். இன்னும் கூட இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். 21 7 √2 3 √6 3 √6. இந்த இடத்துல என்ன எழுதலாம்னா √12 அப்படிங்கிறத நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா 2 × 2 4 4 × 3, அப்போ 12 அப்படின்னு வந்துடும். திரும்ப 7. ஸோ அடுத்து பாருங்கள், 21 + 7 √2 + 3 √6. இங்கே 2 2 இருக்குது, ஒரு 2வை வெளியே எடுத்துடலாம். 2 × √3 divided by 7 அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக இதை வந்து சால்வ் பண்ணிட முடியும். Thank you.